எப்போ சாப்பிட்றது? எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். எந்த இடம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாகவே எங்களுக்கு பைக்கில் லாங் ட்ராவல் போகணுன்னு ஆசை. ஸோ எங்களால் இன்றைக்கி தான் போக முடிஞ்சிச்சு. அப்படி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, தேனியில் தேனி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோஸ்ட்லி MEGHAMALAI அங்கே தான் நாங்கள் போகிறோம். video வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். முக்கியமாக வந்து பேபிஸ் வச்சுருக்கிறவங்க பைக்கில் லாங் ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது ஏன்ற விஷயத்தை வந்து நான் video எண்டில் ஷேர் பண்ணுறேன். video வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் கூட யாரெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னா, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு சந்தியாவும் அவங்க ஹஸ்பண்டும் தான் வந்திருந்தாங்க. நாங்கள் நாலு பேரும் தான் போய்கிட்டு இருக்கோம். எங்களை விட எங்கள் பையனுக்கு தான் வந்து ரொம்ப ஹாப்பி. நாங்கள் எங்கேயாவது வெளியே கிளம்புறோம்னாலே வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே நாங்கள் மேகமலைக்கு போகிறோமே அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அதை சொல்லியே சொல்லுவான். நல்லாயிருக்கும் அவன் சொல்லும் போது. கீழே செக் போஸ்ட்டில் நம்மளை வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து ஏதாவது பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் உள்ளே அலோடு கிடையாது. அப்படி இருந்தாலும் அதை வாங்கி டஸ்ட்பினில் போட்டுறாங்க. நீங்கள் மேகமலைக்கு போகிறதா இருந்துச்சுன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறமா வந்து நம்ம நம்மளோட வண்டி நம்பரை எழுதி வச்சுப்பாங்க. நம்மளுக்குன்னு ஒரு டோக்கன் தந்துடுவாங்க. அதாவது திரும்ப ரிட்டன் வர்றப்ப வந்து வந்துட்டாங்களான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வந்து கீழே இறங்கிருங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தான் உள்ளவே அனுப்புவாங்க. நான் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி தான் நான் கிளம்பியே வந்தேன். ஏன்னா வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். கணேஷ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சின்ன வயசில் போயிருக்காங்க போல். என்கிட்ட சொன்னாங்க, அங்கே ஒன்றும் இல்லை பாப்பா, அங்கே எதுக்கு போகணுன்னு இப்படி ஆசைப்பட்ற அப்படின்னு கேட்டாங்க. பரவாயில்ல, நான் அங்கே போகணும், ஃபோட்டோஸ் எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும், முக்கியமாக நிறையா வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நாங்கள் அங்கே போகணும்னு சொல்லி அடம்பிடிச்சு போனோம். பட் ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ அதாவது சொல்லுவாங்கல்ல, சொல்லும் போதே கேட்கணுன்றது. ஆனால் நான் போய் அங்கே பார்த்துட்டேன், அங்கே ஒன்றும் இல்லை. நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று.
ஆமாப்ல போட்டோ எடுங்கப்பா.
வந்து அந்த இடத்துல மட்டும் வெயில் அடிக்குது வரேன்,
ஆ, அப்போ போமா.
எப்படி போகிறது?
கீழே கூட வெயிலா அடிக்க, கீழே போவோம்.
இந்த வியூ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். நாங்கள் இடையிலே ஒரு இடத்துல நிப்பாட்டி ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு இடத்துல மட்டும் தனியாக வெயில் அடிச்சிச்சு, சுற்றி வந்து ஒரே மேகமூட்டமாக இருந்துச்சு.
ஓ மாப்பிள,
கொஞ்சம் முன்னாடி போங்க ஸ்பீடா.
அப்புறம் இந்த புல்லட் வந்து எங்களோடது கிடையாது, கணேஷோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பிரபுவோடது. அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்ப நாளாக கணேஷ்க்கு வந்து புல்லட்டு வாங்கணும்னு ஆசை. கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் வாங்குவோம். அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துக்கிட்டக்க ஒரு போலீஸ் வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஏன் நிப்பாட்ட சொன்னாங்கன்னே தெரியல. அப்புறம் திரும்ப போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. ஒரு நிமிஷம் நான் ஏன்டா எதுக்கு நிப்பாட்டியிருந்தாங்க, ஏன்னா வந்து கணேஷோட டிரைவிங் லைசன்ஸ் வந்து நாங்கள் கொண்டுட்டு போகலை, மறந்துட்டோம். பைக்குக்குமே வந்து முன்னாடி வந்து அவங்க நம்பர் பிளேட் போடலை, அவங்க ஒய்ஃப் பேர் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை ஏதாவது கேட்டுருவாங்களோன்ற நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம். பட் ஒன்றுமே சொல்லலை. எங்களுக்கு பின்னாடி வந்திருந்த பையனை தான் செக் பண்ணுறதுக்கு தான் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. எங்களை இல்லை, எங்களை போங்கன்னு சொல்லிட்டாங்க ஒரு வழியாக. அப்புறமா இங்கே நான் ஒரு டீ கடை இருந்துச்சு. அங்கே வந்து பஜ்ஜி வடை எல்லாமே வந்து சூடாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு பக்கத்தில் இந்த வியூ வந்து செம்ம அழகாக இருந்துச்சு. அதையும் நம்ம கேப்சர் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் அப்படியே அங்கேருந்து மூவ் ஆகிட்டோம்.
ஹரி, அங்க பாத்தியா தேயிலை தோட்டம். வாவ் ஹரி, வாவ் சகரி சகரி.
ஓ எனக்கு பசிக்குதியா? ஒரு தோசை சாப்பிட்டேன். அது ரொம்ப லேசா போட்டு சின்னதா போட்டுங்க.
ஹரிச பாருங்க.
ஆ ஆ ஆ ஆள் இல்லை இல்லை, நிப்பாட்டுங்க. ஓரமா இறக்கி நிப்பாட்டுங்க. ஆ.
அப்புறமா இந்த இடத்துல இறங்கி நாங்கள் வந்து கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் நல்லா எடுத்துக்கிட்டோம். இந்த இடத்துல வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்ற ரீசனையும் நான் சொல்கிறேன், video வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே எங்களை சுற்றி தேயிலை தோட்டமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹரிஸ் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தார். நான் வந்து தம்பிக்கு வந்து எல்லாமே சொட்ரு குல்லா எல்லாமே கரெக்டாக போட்டு ரெண்டு குல்லா எல்லாம் போட்டு கவர் பண்ணி தான் வச்சுருந்தேன். யாரும் வந்து கமெண்டில் கழுவி ஊற்றாதீங்க, சின்ன பிள்ளைய வந்து இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நான் எல்லாம் சேஃபாக தான் அவனுக்கு கொண்டு போனேன். அது ஒன் டே ட்ரிப் தான். காலையில் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப ஆசையாக நம்ம நிறைய video எடுக்கணுன்ற, நிறைய ரீல்ஸ் எடுக்கணும். முக்கியமாக வந்து அந்த தலைக்கோதும் இளங்காற்று சேதி கொண்டு வரும், அதில் வந்து ஒரு பாலம் சீன் வரும், அங்கே போய் நம்ம அதே பாட்டுக்கு பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையோடு போனேன். என்னோடய ஆசையில் மண்ணள்ளி போட்ட மாதிரி கணேஷ் ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கணேஷ் ஃபோனில் video எடுத்தால் மட்டும்தான் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். என் ஃபோனில் அந்தளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. என் ஃப்ரெண்டு ஃபோன்லேயுமே வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டி இருக்காது.
திடீ கொஞ்சம் தூரம் நல்ல வேளை நாங்கள் இப்போ ஒரு இடத்துல இறங்கி நின்று ஃபோட்டோ எடுத்தனால ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அங்கேயும் நாங்கள் ஃபோட்டோ எடுக்காமல் இன்னும் உள்ளக்க போய் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிப்பாட்டி வச்சுருந்தோம்னா அன்றைக்கி நம்ம ஏன்டா போனோம்னு ஆயிருக்கும். ஒரு நல்ல ஃபோட்டோஸ் நல்ல வீடியோஸ் எடுக்க முடியலன்ற ஒரு வருத்தத்தோடு தான் நாங்கள் வந்திருக்கணும். பட் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாச்சும் எடுத்திருந்தோம்.
நம்ம வந்து மேகமலையில் இருக்கோம். ஹரிஸ், உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? வா கரிஷ்மா, கீழெல்லாம் பாத்தியா? வீட்டுல வீடு இருக்கா கரிஷ்மா? இந்த வீ- சில நடந்து வர மாதிரி ஒரு video எல்லாம் எடுத்திருக்கலாம். அங்க ஹரிஸ், நீயும் பாரு, நல்லா இருக்கா? சாய் ஹரி, ஜாலியா இருக்கா சகரி? ஆ?
ஓ MEGHAMALAI.
MEGHAMALAI.
எங்க தெரியுமா அந்த
சாகரேஷ்
வாந்தி ஈரமாயிர போகுது.
என்னென்ன இருக்கு சாகரேஷ்? ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு.
வலிக்கு விழுந்தால் நீ வடகரி. நல்லா பாத்தீங்களா? வலிக்கும்.
ரைட்டுடா.
ஏய் ஐயோ ஒழிச்சிங்க, பயங்கரமா இருக்குயா.
ஓ, பயங்கரமா வலிக்கும். தண்ணி ஓடிட்டே இருக்கு பாரு.
கணேசா, இங்கிட்டு கூடி வா.
கவுந்துருவோம்யா.
ம் சகரி
தண்ணி இப்படியே உங்களை
போட்டோஸ் கொடுக்குறாங்க. வளர்ந்துடாதடா அதுங்கள.
என் video ஷார்ட்ஸுக்கு மாதிரி தான் எடுத்திருக்கேன்.
சாதாரண video வா எடு கொஞ்சம்.
என்ன மாப்பிள, எப்ப சாப்பிடுறது? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
அப்புறமா நாங்கள் இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிட்டோம். இந்த இடம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே தான் நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்தே வந்து லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் கொண்டு வந்திருந்தோம். என்னோடய ஃப்ரெண்டு வந்து தக்காளி சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து எக் ஃப்ரையும் ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து டீயும் ரெடி பண்ணி கொண்டு போயிருந்தேன்.
நீங்க தள்ளுங்க கொஞ்சம். இங்க பாருங்க.
காற்று சும்மா பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் சாப்பிட்டு முடிக்க மழை பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு ஆரோ மார்க் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அந்த பஸ் வந்தால் நிற்கிறதுக்கு ஒரு இது போட்டு வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் வேகமாக போய் அங்கே போய் நின்றுட்டோம். மழை சும்மா பயங்கரமாக அடிச்சிச்சு. அப்போ தான் நாங்கள் நினச்சோம், ஏன்டா நாங்கள் பைக்கில் போனோம் அப்படின்ற ஒரு இதை நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். தம் நாங்கள் மட்டும் அப்படின்னா கூட எங்களுக்கு பரவாயில்ல, தம்பியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியலை. ஆனால் இருந்தாலுமே வந்து நாங்கள் தம்பி மேலே தண்ணி படாமல் நிறைய, அதான் நான் உள்ளக்க துண்டு எல்லாம் நிறையா கொண்டு போயிருந்தேன். அவனை நல்லா சுற்றி பொத்தி கவர் பண்ணி நாங்கள் அப்படியே கீழே இறங்கிட்டோம் ஒரு வழியாக.
ஆ, திண்டுக்கல் இருக்கா? திரு திருகு.
வேற போலாம், வேற போகணும்.
அதான் தெரியுது பாத்தீங்களா? நல்லா தெரியுதாடா? ஹரி, அங்க ஒரு கோயில் இருக்கா, அங்க பாரு. இந்த கோயில் வந்து முருகன் தாத்தா கோயில். நான் பார்க்கவே இல்லடா.
லாஸ்ட்டாக ஒரு காஃபி ஷாப்பில் போய் காஃபி சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதோட இந்த video வந்து முடிச்சுக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.